பகுஜன் சமாஜ் கட்சியோட முன்னாள் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் இறந்த விஷயம் பார்த்தா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த ஒரு கேஸ் எவ்வளோ பெருசாக போய்கிட்டு இருந்ததுன்னு அதுவும் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் இன்றைக்கி கைதாகிக்கிட்டு இருந்த அந்த ஒரு கைதிகள் பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்குள்ளே இருந்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்னடா காரணம்னு கேட்டிங்கன்னா அதை நான் உங்களுக்காக இந்த ஒரு வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்காக கொடுத்துட்டு உங்களை வந்து ஷேர் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? இவனுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டது சரி, ஓகே. ஸோ இவனுங்களை தடுக்க வந்த அந்த ஒரு சிறை அதிகாரியும் பார்த்தீங்கன்னா காயம் ஏற்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அவங்களுடைய கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு பேர் பார்த்தா கைது செஞ்சுருப்பாங்க. ஸோ இதில் சில பேர் பார்த்தா ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறதாகவும் தகவல் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் நான் இன்னும் சில பேர் பார்த்தா ஜெயிலில் இருந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன மாதிரி சண்டை நடக்குது, சண்டை நடக்கிறதுக்கு என்ன காரணம்னு தெரியுமா? யார் யாருக்கு இடையில சண்டை நடந்திருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆற்காடு சுரேஷினி அவங்களுடைய தம்பி பார்த்தீங்கன்னா பொன்னை பாலுன்னு இருக்காங்க. ஸோ இன்னொருத்தவங்க கேட்டால் அவங்களுடைய மைத்துனன் மணிவண்ணன். ஸோ இவங்க மட்டும். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா வெடிகுண்டு சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுடைய நண்பர்கள், அதாவது பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பார்த்தா சண்டை வந்திருக்கு. தடுக்க போன போலீஸையும் அடித்தது இல்லாமல் அவங்களுக்கு அடிபட்டிருக்கு. ஸோ இதை விசாரித்த போலீஸ் அவங்களுக்கு ஸோ இவங்க என்ன ரெண்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன தான் முடிவு பதிலாக சொல்லியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆம்ஸ்ட்ராங் அவங்கள கொலை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வெடிகுண்டு சப்ளை செஞ்சுருக்காங்க சொல்கிறாங்க. ஸோ சப்ளை செய்யும்போது அவங்க பேசினபடி பணத்தை கொடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த ஒரு சண்டை பார்த்தா வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பேர் ஜாமீனில் வெளியே போயிருக்காங்க. ஸோ எங்களையும் நாங்கள் இருக்கோம், நாங்கள் மட்டும் எதுக்கு உள்ளே இருக்கணும், எங்களையும் பார்த்தீங்கன்னா ஜாமீனில் எடுங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப ஒரு தரப்புல இருந்து வாதம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் என்ன, ஸோ இந்த மாதிரிலாம் ஏன் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேச ரெண்டு பேருக்கும் பார்த்தா சரியான சண்டை வந்திருக்கு. ஒரு பக்கத்தில் பணம் தராமல் ஏமாற்றிருக்காங்க, இன்னொரு பக்கத்தில் ஜாமீன் எடுக்காமல் விட்டுருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா என்ன தான் பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் அடிச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மோஸ்ட்டாக சிறையில் இருக்கிறதுனால அவங்க கிட்ட எந்த ஒரு வெப்பனுமே பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க கைகளாலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடித்தது இல்லாமல் பார்த்தா தடுக்க வந்த அந்த ஒரு காவலாளி அவங்களையும் பார்த்தா அடிச்சு விட்டுருக்கானுங்க. அந்த ஒரு சிறை அதிகாரிக்கு மோஸ்ட்டாக பார்த்தா எந்த ஒரு அடியும் படல. அது ரொம்பவுமே நல்லமான விஷயமா இருக்குது. ஸோ லைட்டாக பார்த்தா கையில் காயம் ஏற்பட்டிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கூட்டிக்கிட்டு போயிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த சிறை கண்காணிப்பாளராக இருந்துக்கிட்டு இருக்கிற கிருஷ்ணராஜ் இந்த சம்பவத்தை கேட்ட உடனே பார்த்தா இதை தீவிரமாக விசாரிச்சுக்கிட்டு தான் வராங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம், இவங்க ரெண்டு பேரும் எந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஸோ கையில் எந்த ஒரு வெப்பனும் இல்லாமல் இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க கையில் வெப்பன் இருந்தால் எந்த மாதிரிலாம் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு மிகப்பெரிய போராகவே உண்டா இருக்குமே. அவங்க கிட்ட கையில் மட்டும் வெப்பன் இருந்தால் ஒரு பக்கத்தில் பணம் தராமல் ஏமாற்றிட்டாங்க, இன்னொரு பக்கத்தில் ஜாமீன் எடுக்காமல் ஏமாற்றிட்டாங்க. இந்த இருக்கையிலே நாங்கள் போலீஸ் மாட்டிக்கிட்டு தவிக்கிறோமே, என்னடா தவிப்பு இது. ஆம்ஸ்ட்ராங் அவங்கள பார்த்தா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை அஞ்சாம் தேதி பார்த்தா பெரம்பூரில் இருக்கிற அவங்களுடைய வீட்டுக்கே போய் பார்த்தீங்கன்னா அவங்கள வெட்டி கொலை பண்ணியிருப்பாங்க. இந்த வழக்கில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்டவங்க இருபத்தெட்டு பேர் பார்த்தீங்கன்னா மொத்தமே கைது செய்யப்பட்டிருப்பாங்க. இதுக்கு இவங்களை கொலை பண்ணுறதுக்கு இருபத்தெட்டு பேர் அதனால் தேவைன்னு கேட்டிங்கன்னா இன்னும் பல பேர் பார்த்தீங்கன்னா மறைமுகம் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஸோ இன்னும் சில பேர் பெரிய கைதிகள்லாம் பார்த்தா வெளியே தெரியாமல் இருக்குது. இது வரைக்கும் அரெஸ்ட் ஆனவங்கன்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன தலைங்களாக தான் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் ஜாமீன், இன்னொரு பக்கத்தில் பணம் தராமல் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு ஜெயிலுக்குள்ளே பார்த்தா அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு மறக்காமல் உங்களுடைய கருத்தை கமெண்ட்டை சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ பிடிச்சா லைக்காக கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணி வச்சுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் தினமும் ஒன்று இல்லை ரெண்டு வீடியோ ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும். நம்மளுடைய தமிழகத்தில் என்ன நடக்குது, இந்தியாவில் என்ன நடக்குது, முக்கியமாக பல கிரைம்கள் பார்த்தா நடந்துக்கிட்டு இருக்குது, அதுலேயுமே டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி உங்களுக்கு எதனா நான் எதை பற்றி பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காமல் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்காக பார்த்தா நாங்கள் அதையும் பேசி பார்த்தா அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி, இந்த ஒரு வீடியோக்கு லைக்காக கொடுத்துட்டு ஷேர் பண்ணி கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிட்டு போங்க.